குடிச்சிட்டு வண்டி ஓட்டலாமா?
சார், குடிக்கல சார், அடிச்சிட்டாங்க சார்.
ஆ
முகத்தில் அடிச்சிட்டாங்க.
சரி காட்டுங்க, அடிச்சாடுங்க பார்ப்போம். அடிச்சாடுங்க பார்ப்போம், பார்ப்போம் பாட்டுங்க. எங்க அடிச்சாம தெரியல, அடிச்சாலுமே தெரியலையே.
குடிச்சிருக்கீங்களா நீங்கள்?
இல்லை சார், கெட்ட பழக்கம் எதுவுமே இல்லை சார்.
எங்கேருந்து எங்கேருந்து எங்கே போகிறீங்க அப்போ? எங்கேருந்து எங்கே போகிறீங்க?
பிரேக்குக்கு பதிலாக ஆக்சிலேட்டர் அமுத்திட்டேன்.
சரி சரி சரி.
ஆ
ஓன் வண்டி எங்கள் வண்டியா?
ஆ.
பசங்களுக்கு எத்தனை பசங்க அடிபட்டு பார்த்தீங்களா நீங்கள்?
அவன் குடிச்சிட்டு வந்திருக்கான். எதுக்கு குடியா? அந்த குடியாலதான் நிறைய பேர் இந்த மாதிரி. ஃபர்ஸ்ட் அந்த குடியை ஃபர்ஸ்ட் ஒழிக்கணும். இது காலையில எவனாவது இப்படி குடிச்சிட்டு வருவானா? வண்டி ஓட்டிட்டு வந்துட்டு அந்த சின்ன பிள்ளை தாங்குமா? ஃபர்ஸ்ட் இன்னைக்கு படுத்த படுத்தே இருக்கா, அடுத்த வருஷம் அவளுக்கு பப்ளிக், அவ என்ன இப்ப பண்ணுவா சொல்லுங்க? அவ ஃபியூச்சர் என்ன ஆகுறது? எதுக்கு அந்த குடிச்சிட்டு வரணும்? அப்ப அது கண்டிப்பா எங்களுக்கு நீதி கிடைக்கணும் சார்.
உங்க கோரிக்கை என்னம்மா?
அவனை விடக்கூடாது, அவ்வளவுதான். அதே மாதிரி இந்த குடியை ஒழிக்கணும். இதுக்கு எப்பதான் ஆனா நீதி கிடைக்க போகுதுன்னு தெரியல. பல மக்கள் இதால கஷ்டப்படுறாங்க.
காலையில 6 பேர் அந்த ஆக்சிடென்ட்,
6 பேர் இதால ஆக்சிடென்ட் ஆயிருக்காங்க. ஆனா அவனுக்கு உள்ள வச்சு மரியாதை கொடுக்காங்க. நாங்க இங்க தெருல நின்னு அழுதுட்டு இருக்கோம். எல்லாருமே அவனுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்களாம், பாத்துக்கோங்க.
பகுதி நேர உடற்கல்வி ஆசிரியரா இருக்கேன் சார். என் பிள்ளைங்க இவ்வளவு கஷ்டப்படும் போது நேற்று வரைக்கும் 7 மணி வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க சார். கபடி இன்னைக்கு ஜோனல் ப்ராக்டிஸ். இந்த ரோட கிராஸ் பண்ணிருந்தா கூட இந்த மாதிரி தெரியாம கிராஸ் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். நின்றுட்டு இருக்கும் போதே வந்து ஒரு கார்காரை வந்து ஏற்றது எப்படி சார் சகிச்சுக்க முடியும்? இது எல்லாமே பொம்பளை பிள்ளைங்க சார். பொம்பளை பிள்ளையோட வாழ்க்கை எவ்வளவு பெரிய முக்கியம். இன்னைக்கு எல்லா பேரண்ட்ஸ்ல இருந்து நாங்கல இருந்து எல்லாமே உயிருக்கு போராடிட்டு இருக்கோம். அந்த குழந்தைங்களோட நிலைமையை பார்த்தா எனக்கு நெஞ்சே பதறுது சார்.
உங்களுக்கு என்ன மாதிரி காயம் பட்டிருக்கு?
எல்லாருக்குமே தொடர்தான் சார். அந்த அளவுக்கு அவன் காரு ரேஷ் டிரைவிங் பண்ணிருக்கிறான் சார். ஒரு ராங் ரூட்ல வந்து ஒரு பொம்பளை பசங்க அவன் அந்த குழந்தைங்க கூட வந்து இன்னும் 6 பேர் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு சார். விடிய காலை 8:30 மணிக்கு நடந்திருக்கு அந்த ஏரியால. ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். எங்க பசங்களை அவன் ஆப்போசிட் டைரக்ஷன்ல வந்திருக்கான் சார்.
இல்ல, என்ன எப்படி ஓட்டிட்டு வந்தாங்க சொல்லுங்க.
அது ராங் ரூட் வந்ததே ராங் ரூட். காலையிலே அவ்வளவு குடி, எல்லாம் பொம்பளை பசங்க சார். ஸ்கூல் கிராஸ் பண்றதுக்காக நின்னுட்டு இருக்காங்க. நின்னுட்டு இருக்கும்போது கிராஸ் பண்றது தானே பாப்பாங்க. இவன் ராங் ரூட்ல வரும்போது யாராவது பாப்பாங்களா சார்? அவங்கள ஒரு எந்த ஒரு பிரேக்கும் வண்டியில இல்ல. ஒரு ஸ்கூட்டியை இடிச்சு அதுக்கப்புறம் எங்க பிள்ளைங்க மேல ஏற்றிருக்காங்க சார். எங்க பிள்ளைங்க அப்படியே இடிச்சு தள்ளிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க சார்.
ஏற்றி செவுத்து மேல மோதிருக்காங்க.
நிக்க கூட இல்ல. அதுக்கப்புறம் அங்க இருக்க பொதுமக்கள் தான் அவனை அடிச்சு புடிச்சிருக்கிறாங்க.
இப்போ எத்தனை மாணவிகள் பாதிக்கப்பட்டாங்க?
எங்க பசங்க மூணு பேர், 3 மெட்ரிக் பசங்க 2 பேருங்க சார்.
4 பேர்.
ஆமா, மொத்தம் 6 பேருன்னு சொன்னாங்க.
சரிங்க, உங்க பேருமா?
என் பேர் உஷா சார்.